முன்பு உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது?
இவர்கள் என்கிட்டே வரமாட்டாங்க. நாங்கள் கல்யாணம் ஆரம்பிச்சம்போது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம். ஆனால் இப்போ அந்த எனர்ஜி வந்து பர்சன் வந்து குறைஞ்சிக்கிட்டே எங்களுக்கு வருது.
ஏதாவது மெடிக்கல் இஷ்யூ இருந்ததா?
இல்லை இல்லை, ஆரம்ப காலத்தில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். வயசு அதிகமாகும்போது வீக்னஸ் வரும்போது மக்கள் சொல்கிறாங்க ஹார்மோன்ஸ் குறையும்.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் பத்தி எப்படி தெரிஞ்சது?
என் ஃப்ரெண்டு சொன்னால் எக்ஸ்ட்ரா டைம் பதினஞ்சு கேப்சூலும் எக்ஸ்ட்ரா டைம் ப்ளஸ் ப்ளஸ் முப்பது கேப்சூலும் இருக்குது. வயது அதே அதிகமானாலும் பழைய எனர்ஜியும் ஜோஸும் அதிகமாக இருக்குது. அதுக்கு கிரீமும் இருக்குது.
இப்போ இவங்கெல்லாம் களைப்படைய மாட்டாங்களே, இப்போ எப்படி இருக்கு?
என் லைஃப் ரொம்ப டேஸ்ட் ஆயிடுச்சு. பழைய சந்தோஷம் மீண்டும் திரும்ப கிடச்சிச்சு. Thanks for extra time.
என்னோட எல்லா பிரதர்ஸுக்கும் இந்த தில்பாக் பாயோட அன்பு வணக்கங்கள். பிரதர்ஸ், இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்காகவும் ஒரு சூப்பரான விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். இதை கண்டிப்பா உங்க வாழ்க்கையே மாத்திரும். நம்ம எல்லோருக்குமே லைஃப்ல ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைச்சா செம்ம ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம். அது ஒரு பொருளா இருந்தாலும் சரி, இல்ல சாப்பாட்டு விஷயமா இருந்தாலும் சரி. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க வாழ்க்கையோட உண்மையான சந்தோஷம் எந்த விஷயத்துல இருக்கோ அதை பண்றதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சா எப்படி இருக்கும்? பிரதர்ஸ், நான் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் பத்தி பேசுறேன். ஆனா சில பேர் மேட்ரு ஆரம்பிச்ச சில நிமிஷத்துலயே டயர்ட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்காகவே என்கிட்ட பயங்கரமான ஐட்டம் ஒன்று இருக்கு, எக்ஸ்ட்ரா டைம். இந்த ஆயுர்வேதிக் எக்ஸ்ட்ரா டைம் கிட்ல உங்களுக்கு மூணு விஷயம் கிடைக்கும். ஒன்று, முதல் பாட்டில்ல முப்பது கேப்சூல்ஸ் இருக்கு. இதை தினமும் ராத்திரி சாப்பாட்டுக்கு அப்புறம் பால் கூட சேர்த்து சாப்பிடணும். இதை உங்க உடம்புல ஸ்டாமினா அப்புறம் எனர்ஜியை மெயின்டைன் பண்ணும். ரெண்டாவது, இன்னொரு பாட்டில்ல பதினஞ்சு கேப்சூல்ஸ் இருக்கு. மேட்ரு பண்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதை சாப்பிடலாம். மூணாவது, இது கூடவே ஒரு க்ரீமும் தராங்க. வாழ்க்கையை உண்மையா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு எக்ஸ்ட்ரா டைமை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களையும் உங்க பார்ட்னரையும் சந்தோஷமா வச்சுக்கங்க. இது எல்லாமே எப்படி சாத்தியமாச்சுன்னா இதுல இருக்கிற பவர்ஃபுல்லான மூலிகைகளால தான். அஸ்வகந்தா, கவுஞ்ச் பீச், சதாவரி, சஃபேத் முஸ்லி, விதாரிக்கன், ஜாதிக்காய், கோக்ரு, கிராம்பு, லவங்கப்பட்டைன்னு இன்னும் நிறைய இதுல இருக்கு.